இங்கிட்டு குளத்தை விட்டு ஒதுக்கி போடு. ஐயா
இந்த வலை செட்டாக வைக்குமா இல்லை நீங்கள் வாங்க ரெடி பண்ணிருக்கலாண்ணே?
இது வாங்கி செட்டு செட் பண்ணணுண்ணே.
செட் பண்ணணுமா?
ஆமாம். ஆ கிட்ட குட்டி அதை போட்டு வா.
எல்லாருக்கும் வணக்கம். கரையோரம் நடந்துட்டு இருந்த ஒரு அண்ணன் டக்குன்னு கருப்பு பார்த்துட்டாருங்க. அதாங்க மீனோட கூட்டத்தை பார்த்துட்டாரு. பார்த்த வேகத்துக்கு தம்பி இங்கே வைடா வலைய அப்படின்னு சொன்ன உடனே போய் வச்சாங்க. அந்த வலையை எடுத்துட்டு போய் ரோட்ல போய் கழிச்சாங்க. ஒரே ஒரு கிளைக்காதாங்க மாட்டிருக்கு. வாங்க பார்க்கலாம். பாரம்பரியத்தை மறந்துடாதீங்க, அந்த முறைகளை கடைபிடிச்சு வாழ கத்துக்கிறங்கன்னு நிறைய இடங்கள்ல சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் பாரம்பரிய முறைகளை மறக்காம கடைபிடிச்சு வர்றவங்க நம்ம மீனவர்கள் தாங்க. அப்படி பாரம்பரிய முறைகளை கடைபிடிச்சு மீன் பிடிச்சு வந்தாலும் அன்னைக்கு காற்று சாதகம் அமையல அப்படின்னா அன்னைக்கு ஏமாற்றம் தாங்க. உழைப்புன்னு சொல்றது நம்மளோட கடமை. ஆனால் அதுக்கு கிடைக்கிற வெகுமதின்னு சொல்றது கடவுள் தர பரிசா தாங்க மீனவர்கள் எப்போதுமே எடுத்துக்கிறாங்க. சில நேரங்களில் காற்று இல்லாத நேரத்தில் மீன் நிறையா கிடைக்கும். காத்தடி நேரங்களில் மீன் கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் வலை விடுற காலங்கள் இருக்கு. அப்படி ஒரு நாள் தாங்க இன்னைக்கு கரை ஓரமான்ற ஒரு அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா கருப்பு பார்த்துட்டாரு. கருப்புனா மீன்கள் தாங்க. அந்த மீன் கூட்டத்தை பார்த்த வேகத்துக்கு கருப்பு கருப்புன்னு கத்த ரெண்டு பேரும் வந்து விடுவலை விடுறதுக்காக வேகமாக இறங்கிட்டாங்க.
மீன் பிடித்தல்னு சொல்கிறது ஒரு கடினமான பணி தாங்க. பாருங்களேன், அடிக்கிற அலையில இந்த ரெண்டு அண்ணங்களும் அந்த வலையை எடுத்துகிட்டு போய் மீன்களுக்காக வலை விரிக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு பேர் மட்டைகளை வச்சு அந்த மீன்களை விரட்ட அந்த மீன்கள் மிரண்டு வலை ஏறினா மட்டும்தான் உண்டு. அதுவும் இல்லாமல் காற்று சாதகமாக கிடையாதுங்க. பாருங்க, அவ்வளோ அலையிலையும் இந்த ரெண்டு அண்ணங்களும் வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. நடுவில் ஒரு கயிறு வேற ஒன்று கிடக்குங்க. அந்த கயிறை ஒதுக்கி போட்டால் மட்டும்தான் அந்த வலையை விரிக்க முடியும். ஓரத்துல இருந்து ஒரு அண்ணன் வந்து அதுக்காக உதவி பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு இது மொத்தமாக தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த கடலை கவனிச்சிங்களா? இது என்னதான் ஏமாற்றத்தை கொடுத்தாலும் என்றைக்குமே மீனவர்கள் இதை பார்த்து கோவப்பட்டதே கிடையாதுங்க. ஆமாங்க, அள்ளி அள்ளி கொடுக்கறனால தான் அதை கடல் அன்னைன்னு சொல்லுவாங்க, கடல் மாதான்னு சொல்லுவாங்க, இதை வந்து சமுத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடலுக்கு ஏகப்பட்ட பேர்கள் இருக்குங்க. ஆனால் எப்போவுமே கடல் மீதான மீனவர்களோட அன்பு என்றைக்குமே குறையாதுங்க. முதல்ல இறங்கின ரெண்டு அண்ணனுமே என்ன பண்ணாங்கன்னா போய் வலையை விரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மட்டையை வச்சிருக்கவங்க என்ன பண்ணாங்கன்னா அடித்து மீன்களை விரட்டிக்கிட்டே போனாங்க. கரைக்கு வந்த பிறகுதான் தெரியும் அந்த வலைக்குள்ள மீன்கள் இருக்கா இல்லையான்னு. ஆனால் வந்து விரட்டும் போது கண்டிப்பாக மீன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு தோராயத்தை தாங்க அடிச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறமா வலைகளை ஒன்று கூட்டி கரை கரைக்கு கொண்டு வந்துடுவாங்க.
அதிகபட்சம் வள்ளத்துலேயோ வத்தையில போய் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா வர்ற வழியிலே பாதி வலையை கழிச்சிட்டு வந்துருவாங்க. அது போல தாங்க விடுவலையாகட்டும் இல்லை வீச்சு வலையாகட்டும் கரையிலே வந்து மேக்ஸிமம் கரைக்கிறதாங்க வழக்கம். ஆனால் எந்த மீன்களும் மாட்டாத காரணத்தினால பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் போய் என்ன பண்ணிக்கிறோம், வலையை தட்டி தூசி தானே தட்டுறது, அதை தட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம்னு சொல்கிற காரணத்தினால நேராக வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டு பக்கத்தில் போய் அங்கே உள்ள ரோட்டில் வந்து வலையை கழிக்க போகிறேன்னு சொல்லி நடந்துக்கிட்டு இருக்காங்க வேக வேகமாக. நீங்கள் பண்ண பைக்கில் வந்துடுவீங்களா இல்லை?
இன்னும் ஆறு இன்னைக்கு ஒன்றும் வந்தாலும் நல்லாங்க. பாசி அழுக்கு பாசி மாதிரி உள்ள எடுத்து போடா சாயா, கிட்ட குளத்தை விட்டு ஒதுக்கி போடு. ஐயா ஒரு ஒரு பக்கமாக வாங்க, ஒரு ஒரு பக்கம் தட்டிக்கங்க. ரெண்டு பக்கம் தட்டு, ரெண்டு பக்கம் தட்டுவோம். ஃபஸ்ட் ஒரு ஒரு பக்கம் தண்ணிக்கிறங்க. அதை போடுங்க, அந்த வழியே போடுங்க. ஒரு ஒரு பக்கமும் தட்டுவோம்.
இந்த வலை செட்டாக விற்குமா இல்லை நீங்கள் வாங்க ரெடி பண்ணிருக்கலாண்ணே?
இது வாங்கி செட்டு செட் பண்ணணுண்ணே.
செட் பண்ணணுமோ
ஆமாம், எப்படியும் ஒரு பத்தா பத்தாயிரரூவா வரும்.
ரெடி பண்ணுறதுக்கு?
ஆமாம், மாலு அஞ்சு கிலோ மாலு, ஆறு கிலோ மாலு ஆறாயிரரூவா.
ஆ ம்
கயிறு, குண்டு, போயா, இந்த மாதிரி வேலை கூலி எல்லாம் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வரும் இப்போ இருக்கிற விலைவாசி.
ஆ வாங்கி கொடுத்துருவீங்களோ செலவு?
நம்மளாம் செட் பண்ணிடுது.
ஆ
நம்ம மாலை வாங்கிட்டு வந்து நம்ம செட் பண்ணிடுது. தெரியாத ஆளுங்க யார்கிட்டயா கொடுத்து செட் பண்ணுறோன்னா எவ்வளோ செட் பண்ண ஒரு பத்து ரூபா வேணும்.
பத்து ரூபா வேணாம்.
ம்
எவ்வளோ நாளைக்கு வரும் இது?
எது புரியல.
எத்தனை மா எவ்வளோ காலம்? எவ்வளோ?
இதை இதை எப்படியும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அடிக்கலாம்.
ரெண்டு வருஷத்துக்கு கிடைக்கும்.
ரெண்டு வருஷத்துக்கு தாராளம் அடிக்கலாம். ஆனால் ஒரு வாட்டில் நம்மளுக்கு முதல்ல கிடச்சிடும். ஒரு வாரம் ரெண்டு வாரம் நம்மளுக்கு முதல்ல கிடச்சிடும்.
ஆ, மீன் கிடக்கணும். ஆனால்
ஆ மீன் கிடச்சிடும்.
தச்சுக்கிறலாம் பிஞ்சா.
ம் கொத்த தெரியாதெல்லாம் மாலை அப்படியே விட்டாலும் அப்படியே போயிடும். அது நம்ம கொத்த தெரிஞ்சாலுனால டெய்லி அன்னன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வலை வந்து நாளை கிடக்கு.
ம், கவனிச்சுட்டே இருக்கணும்.
ஆமாம், இந்த பீத்தெல்லாம் வந்தால் தான் நாலு மீன் போனாலும் நம்மளுக்கு கிடக்கும். இல்லைன்னா பீத்த வழியே ஓட்ட வழியே தொப்பு தொப்பு வந்துடும்.
ஆ
தனியாக இருக்கு. அழிய கூட அழிய கூட வேண்டாம். ஆ மீன் விழுந்தா நல்லா விழுவோம்.
ஆ,
இல்லைன்னா சும்மா அந்த மீன் இறக்கமாக தான் நல்லா விழுவோம். மீன் சிவப்புன்னு பார்த்து அடைச்சோம்னா ஏறிப்போம். முப்பது கிலோ நாற்பது கிலோ நூறு கிலோ முடியாது.
இதுலையா?
ஆ நேற்று வந்துட்டு கொஞ்சம் மீன் ஒரு முப்பது கிலோ பிடிக்கும்போது வந்திருந்தா வீடியோ போடலாம்.
இதையும் போட்டுருவோம்ண்ணே.
ஆ அவன் அவனை சேர்த்து போடுங்க. அந்த அழிய தட்டுவாங்க. ஏய் யூடியூப் சேனல் போயா. பொறுக்கு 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 தட்டு. ரெண்டு வந்துச்சா? அப்படியே பைய இழுக்காம வை. ஐயா அப்படி தட்டிக்கோ, இப்படி தட்டிக்கோ.
பூரா வருது போதே.
அப்படி இழுக்காம வை வை இழுக்காம சேர்ந்து தட்டி.
அள்ளியில் எப்படி போட்டு கிடக்கான் பாருங்க. அப்படியே பாசியா அழுக்கு பாரு. ஆ கிட்ட குட்டி அதை போட்டு வா.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy fishing dot com.